ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லுறாங்களே, எப்படிம்மா உமன்ஸ் டே வந்துச்சு?
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டின் தொடக்கத்தில் பெண்கள் ஒரு சில கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டங்களை தொடங்கினர். இதன் பின்னணியில் பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள ஒரு கட்சி பெண்கள் தினத்தை கொண்டாடியது. இதனை பார்த்த கிளாரா ஜெர்கின் என்பவர் மகளிர் தினத்தை கொண்டாடுவதை முன்மொழிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளிலிருந்து ஜெர்மன், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளிலும் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் எட்டாம் தேதியை உலக மகளிர் தினம் கொண்டாடுவதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. மகளிர் தினத்தை கொண்டாடுவதோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட சாதனைகளை கொண்டாடுவதற்கும் பெண்களின் உரிமைகளை முன்னிறுத்துவதற்கும் சமத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தாங்க இந்த நாளை முக்கியமாக கொண்டாடுறாங்க. பெண்கள் உலகத்தின் தளிர்கள். அவர்களின் உரிமையை மதிக்க, அவர்களின் சாதனைகளை பாராட்ட, சமத்துவத்தை உறுதி செய்ய இந்த மகளிர் தினம் நம்ம எல்லாம் ஒன்றிணைக்குது. நீங்களும் உங்களை சுத்தி இருக்க பெண்களோட சாதனைகளை கொண்டாடுங்க, உரிமையை போற்றுங்க. அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.